சிதம்பரம் சார், தூக்கம் வர மாதிரி இருக்கா?
தூக்கம்லாம் இல்லை டாக்டர், ஆனால் எனக்கு பசி எடுக்குது. சிவகாமி, எனக்கு சாப்பாடு போடுறியா?
தோ இப்ப எடுத்துட்டு வந்துடுறேன் மாமா.
அத்தை இருங்க. டாக்டர், மாமா சாப்பிடலாமா?
ஆ, தாராளமா சாப்பிடலாமே.
சிவகாமி, ராத்திரிலேருந்து நானும் ஒன்றும் சாப்பிடல, எனக்கு சேர்த்து எடுத்துட்டு வாயேன் ப்ளீஸ்.
டேய், கேட்டா கொடுக்க போற, ஏன்டா இப்படி கெஞ்சுற?
நீ எனக்கு சேர்த்து கேட்டிருந்தா நான் கெஞ்சிருக்க மாட்டேன், நீ உனக்கு மட்டும் கேட்டுக்கிட்ட.
கொண்டு வரேனா?
சந்தோஷ், நீ என்னை விட்டு போனது எனக்கு தாங்கலடா. இனிமே என்னை விட்டு போக மாட்டே இல்ல? அப்பா செய்த தப்பெல்லாம் மன்னிச்சிட்டே இல்ல?
என்னப்பா நீங்க போய் என்கிட்ட நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நீங்க தான் என்ன.
தேவி, குழந்தை அழுகுற மாதிரி சத்தம் என்ன கேக்குது, உனக்கு கேட்கல?
இல்லையே, எனக்கு ஒரு சத்தமும் கேட்கலையே.
அக்கா, சத்தம் வந்துச்சுக்கா, எனக்கு கேட்டுச்சு. வாங்க எல்லாரும் போய் என்னன்னு பார்க்கலாம்.
என்னடா எனக்கு கேட்காது, சுமாரு.
ஏ தேவி, அப்பாவும் புள்ளியும் ரொம்ப நாள் கழிச்சு ஒன்னா சேர்ந்துருக்காங்க. அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டான்னு கதிர் சூச்சகமா சொல்றாரு, நீ அது புரியாம.
இதான் அப்பா என் மகன் என்ன மாதிரி அழகாவும் அவரை மாதிரி அறிவாவும் பிறக்கணும்னு சொன்னது கரெக்டாக தான் போச்சு. நான் எப்பவுமே ஒரு டியூப் லைட்.
இதை பாரு, யாருமே போக வேணாம், எல்லாரும் சேர்ந்து இருந்தாதான் சந்தோஷமா இருக்குது. இங்கேயே இருக்கு.
இல்லை சிதம்பரம் சார், அவர் ரெஸ்ட் எடுக்கட்டும். யாராவது ஒருத்தர் இருந்தா போதும்.
டாக்டர், நான் இருக்கலாம் இல்ல?
நீங்க இருக்கலாம், ஆனா கதை சொல்லக்கூடாது.
ஒரே ஒரு குட்டி கதை.
பத்ரி சார், உங்களுக்கு ஆசையா இருந்தா கதையை என்கிட்ட சொல்லுங்க, விடிய விடிய கேட்கிறேன்.
ஐயா, ஆழம் தெரியாம காலை விட்டுறாதீங்க. குட்டி கதையமா ஓடிக்கிட்டே இருக்கும், தப்பிக்கவே முடியாது.
பத்ரி அங்கிள், எங்களுக்கு நல்ல கதையெல்லாம் தேவைப்படுது. வாங்க நம்ம தனியா உட்காந்து பேசலாம்.
சினிமாவுக்கா?
ஆ ஆமா, நல்ல ஸ்டோரிக்கு இண்டஸ்ட்ரியில ரொம்ப டிமாண்டு.
ஓ, ராம், இத்தனை நாள் கண்டவனுக்கும் கதை சொல்லி நேரத்தை வீணாக்கிட்டேன். நீ வா, படு சூப்பரா ஒரு கதை வச்சிருக்கேன், வா சொல்றேன்.
இது யாரு விட்டது? போ போ, மாட்டிக்க போ.
எல்லாம் நல்ல கதையா தான் இருக்கும். சமயக்கட்டுல சிவகாமி சமைக்கிறா போல இருக்கு, வாசம் வருது. வாசத்தை பிடிச்சுக்கிட்டே கதையை சொல்றேன், வா வா வா.
நான் வெளியே இருக்கேன்.
சிதம்பரம் சார், அப்ப நான் கிளம்புறேன்.
சார், உங்களை எப்படி thanks சொல்றதுன்னு தெரியல, பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க.
ஐயோ என்ன சார் நீங்க, எனக்கு எதுக்கு சார் thanks சொல்றீங்க? நான் எதுவுமே செய்யல. உங்க குடும்பத்தாரோட அன்பும் அந்த கடவுளாலேயும் தான் எல்லாமே நடந்திருக்கு.
ரொம்ப நன்றி டாக்டர்.
நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் அப்புறம் வந்து பார்க்கறேன்.
ஆ ரைட் சார், ஆ போயிட்டு வாங்க.
ஓகே.
கண்ணா, இப்படி உட்காரு. உங்கள்கிட்ட முக்கியமாக ஒரு கேள்வி கேட்கணும். சவுந்தலாவை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தது நட்ராஜன் தான் உனக்கு முன்னாலேயே தெரியுமா? பாவம், அந்த உண்மையை என்கிட்ட சொல்ல விடாமல் அவன் தடுத்துட்டான். சொன்னீன்னா உங்கள் அப்பா மாரடைப்பு வந்து செத்து போயிடணும்னு பயமுறுத்திருக்கான்ல. பாவி, எத்தனை கல்லஞ்சுக்காரனா இருந்திருக்கான்டா அந்த நடராஜன். சிறு வயசில் அவனை குழந்தையா உங்கள் பாட்டி அவனை எம்பூருக்குள்ளே விட்டுட்டு போனப்போ அந்த குழந்தைக்கு காலில் கல் முள்ளு கூட கூத்தக்கூடாதுன்னு தோளில் தூக்கிட்டு அலைஞ்சேன்டா நான். அந்த பையன் நான் நல்லா இருக்கும்போதே நான் மண்டையை போட்டுருவேன்னு உங்கள்கிட்ட பொய்ய சொல்லி பயமுறுத்தி வச்சிருக்கிறான். யாருக்கிட்ட நான் போய் சொல்லுவேன் இதெல்லாம்? ஏன்டா அவன் எனக்கு இப்படி எல்லாம் பண்ணான்? நான் அவனுக்கு ஏதாவது குறை வச்சேனா?
உங்க மேல ஒரு தப்பும் இல்லைப்பா. அவருக்கு ஒரு அப்பாவும் அம்மாவுமா தான் நீங்க இருந்தீங்க. ஆனா அவர் தான். விடுங்கப்பா, இதுக்கு மேலே அதை பத்தி பேச வேண்டாம். அதெல்லாம் மறந்துருங்கப்பா, ப்ளீஸ்.
ஹலோ
அப்பா, மாமா வீட்டுக்கு வந்தாச்சுப்பா.
சம்மந்தி வந்துட்டாரா?
ஆமாப்பா.
ரொம்ப சந்தோஷமா. ஆ, இப்போ எப்படிமா இருக்காரு? நல்லா இருக்காருல?
நல்லா இருக்காருப்பா.
ஏமா மாப்பிள்ளை கிட்ட பேசினார்ல?
ஆமாப்பா, ரெண்டு பேரும் நல்லா பேசிக்கிட்டாங்க. இப்போ கூட சந்தோஷம் மாமாவும் பேசிட்டு தான் இருக்காங்க.
சரிம்மா, இப்பதான் மனசுக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கு.
சரிங்கப்பா, இந்த விஷயத்த அம்மா கிட்ட சொல்லிடுங்க. இங்க ஒரு பிரச்சனையும் இல்ல. நான் அப்புறமா பேசுறேன்.
சரி வச்சிடறேம்மா.
ம்.
ஏங்க, என்னங்க என்னாச்சு?
ஆ, சிதம்பரம் சம்பந்தி திரும்ப வந்துட்டாராம்.
அப்படியா?
ஆ,
ரொம்ப சந்தோஷங்க. எப்படி இருக்காரா?
ரொம்ப நல்லா இருக்காராம்.
எங்க ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாங்க.
வேணாம்மா, அவர் நல்லா இருக்காரு.
நம்ம கும்பிட்ட தெய்வம் நம்மள கை விடலங்க. கடவுளே கடவுளே, என் வேண்டுதலை நல்லபடியா நிறைவேத்திட்ட. இந்த மஞ்சள் முடிச்ச காணிக்கைய உன் சந்நிதியில கொண்டு வந்து சேர்த்துடுறேன்ப்பா. முருகா.
நீ துபாய்க்கு போய் புதுசாக ஒன்றும் பண்ண வேண்டாம், எல்லாம் இங்கேயே இருக்குது.
சரிப்பா, நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தா என்ன என்னை மன்னிச்சிருங்கப்பா ப்ளீஸ்.
ஆ
மாமா, சாப்பாடு ரெடி.
கொண்டம்மா கொண்ட,
ஐயோ
அப்பா இருங்கப்பா, உங்களால் முடியாது, நான் கொடுத்துறேன் போங்க.
பாத்து.
சாப்பிட்டுக்கிறேம்மா. போதும்மா.
இருங்கப்பா, நானே ஊட்டுறேன், சாப்பிடுங்கப்பா.
குழந்தையில நான் உனக்கு ஊட்டுவேன், நீ இப்போ எனக்கு ஊட்டுறியா?
ஆ, தண்ணி குடிங்க.
போதும்டா போதும்டா, நானே சாப்பிட்டுக்கிறேன், நீ போய் சாப்பிடு முதல்ல போ.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் ஃபஸ்ட் சாப்பிடுங்கப்பா.
சந்தோஷமா இருக்குடா. உண்மையாவே நீ என்னை விட்டு போனது எனக்கு என்னமோ மாதிரி ஆயிடுச்சுடா. இந்த வீட்டில் இருக்கவே எனக்கு பிடிக்கல. நீ திரும்ப வந்துட்டே இல்லை, எனக்கு அது போதும்டா. மனசுக்கு நிம்மதியாக இருக்குடா.
இனிமேல் உங்களை விட்டு போகவே மாட்டேன்ப்பா.
போதும், கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறேன். வை, நீ போ, நீ போய் சாப்பிடு போ.
இல்லைப்பா, இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டுங்களா?
இருக்கட்டும்டா, பரவாயில்ல. நான் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிறேன்டா, நீ போய் சாப்பிடு போ போ.
நான் வெளியே தான் இருப்பேன், ஏதாவது வேணா கூப்பிடுங்கப்பா.
ம்.
நான் உண்மையிலேயே பயந்துட்டேன் கோகிலா. சிதம்பரம் சம்பந்திக்கு ஏதோ ஆகி போச்சோன்னு உள்ளுக்குள்ள பெரிய பயமே வந்துடுச்சு.
ஆமாங்க, நானும் ரொம்ப பயந்துட்டேங்க. கடவுள் தான் காப்பாத்திருக்காரு. ஏங்க, சிதம்பரம் சம்பந்தி ஆசைப்பட்ட மாதிரி மாலதியை ராஜேஷ்கே கொடுத்துடலாமா? என்னாச்சு? என்னங்க, என்ன யோசிக்கிறீங்க?
மாலதி எங்க?
ரூம்ல இருக்கா.
கோகிலா, சம்பந்தி மாலதியை கேட்டு வந்தப்போ சந்தோஷ் மாப்பிள்ள அப்பா மேல இருந்த கோபத்துல, மாமா உங்க பொண்ணை அவங்க பையனுக்கு கேட்குறாங்க, எங்களுக்காக யோசிக்காதீங்க, உங்க இஷ்டம்னு சொன்னார்ல, அது கோபம். ஆனா பாரதி அப்படி இல்லை.
பாரதி அப்படி இல்லைன்னா?
பாரதி மட்டும் ராஜேஷுக்கு மாலதியை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சிருந்தா சந்தோஷ் மாப்பிளையும் நம்மளையும் சமாதானப்படுத்திருக்க முடியும். ஆனா அப்படி செய்யல. அதுக்கு என்ன அர்த்தம்?
சரியா சொல்லுங்க, ஒன்னும் புரியல.
பாரதிக்கு ராஜேஷ் மாலதி கல்யாணத்துல இஷ்டம் இல்லை, அதுதாண்டி உண்மை.
ச்சே, பாரதி அப்படிப்பட்ட பொண்ணா? என்னங்க பேசுறீங்க நீங்க?
என்னடி நீ எதையுமே புரிஞ்சுக்காம பேசுற?
ஆமா, நீங்களும் தான் இன்னொரு பொண்ணை உங்க குடும்பத்துல கொடுக்க எனக்கு இஷ்டம் இல்லைன்னு சொன்னீங்க. இப்போ பாரதிக்கு இஷ்டம் இல்லைன்னு சொல்றீங்க.
ஏண்டி, பாரதிக்கு இஷ்டம் இருந்தா என்ன சமாதானப்படுத்திருக்கலாம்ல, அப்படி செய்யல. இல்ல, பாரதி மறுத்ததுக்கு காரணம் வேற.
என்ன காரணம்?
கோகிலா, மாலதி பத்தி நீயும் நானும் புரிஞ்சுக்கிட்டதை விட பாரதி நல்லா புரிஞ்சிருக்கா. மாலதியால அந்த குடும்பம் பாதிக்கப்படும்னு பாரதி நினைக்கிறா.
ஏங்க, குடும்பம் பாதிக்கிற அளவுக்கா நம்ம மாலதி நடந்துக்குவா? என்னங்க மௌனமாயிட்டீங்க?
மாலதி கெட்ட புத்திக்காரி கோகிலா. அந்த நடராஜன் சொன்னான்னு பாரதிக்கு அபார்ஷன் மருந்து கொடுத்தால, அதை விட என்ன பண்ணணும்?
இல்ல, அந்த ஆளு கண்டதையும் சொல்லி நம்ம புள்ளைய ஏமாத்திட்டாங்க.
கோகிலா, யார் என்ன சொன்ன என்ன, இவளும் பொண்ணு தானே, நாளைக்கு தாயாக போறவ தானே மாலதியும். ஏமா, பாரதி வயிற்றுல இருந்தாலும் அதுவும் ஒரு உயிர் தானே. இரக்கமே இல்லாம அந்த உயிரை அழிக்க நினைச்சவ தானே மாலதி. அவ ஒரு கொலகாரி கோகிலா. மாலதி சாதாரண அப்பாவி இல்லை, கொலகாரி. ஆமா.
என்னங்க, அப்ப பாரதி சொன்னதும் சரிதான் இல்ல?
நம்ம பாரதி வாழ்க்கைய இவன் நாசம் பண்ணிடுவான்ல. நம்ம பொண்ணு பாரதி சரியாதான் யோசிச்சிருக்கா. இவளை அந்த குடும்பத்துக்குள்ள அனுப்ப வேண்டாங்க. பாரதியே கேட்டாலும் நாம அனுப்பக்கூடாது. இப்பதான் புயல் அடிச்சு ஓஞ்சிருக்கு. கடவுளே, அப்படி எதுவும் நடக்க வேண்டாம், நடந்துடவும் கூடாது.
ம், உன் மக பாரதி என்ன வேணாலும் செய்யட்டும், ஆனா நான் முடிவெடுத்துட்டேன். என்னோட முடிவை கடவுளே வந்தாலும் மாத்த முடியாது.
மாலதிக்கு ராஜேஷ் முக்கியம் இல்ல, வசதியா ஆடம்பரமா வாழணும், அதுதான் அவளுக்கு முக்கியம். பாரதி சந்தோஷ் மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொன்னதும் நான் சந்தோஷம் கட்டிக்கிறேன்னு பத்ரிகிட்ட போய் கேட்டவன் தானே மாலதி. உன் வயித்துல எப்படி இப்படி ஒரு பொண்ணு வந்து பிறந்து தொலைச்சாலும் நமக்குன்னு வந்து வாச்சிருக்குது பாரு கிரீடம்.
ம்,
கடவுளே, இவ மட்டும் ஏன் வந்துட்டா? எங்க ஒன்றும் பெரிய ஆர்டர்லாம் எடுத்துக்காதீங்க.
ஆ ஆ
நம்மளால சமோசா சப்ளை பண்ண முடியாது.
ஆ ஆ ஆமாம்மா, அதான் அந்த சம்மந்தம் வேணான்னு சொன்னேன்.
ஏதோ சின்ன ஆர்டரா இருந்தாலே போதும்.
இல்லை இல்லை, அதுதான் அந்த சமோசா ஆர்டர் வேணான்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன் நான்.
ஏன்பா பெரிய பெரிய இடத்த சம்மந்தம் வேண்டான்னு சொன்னா, ஓ சாரி, பெரிய பெரிய சமோசா ஆர்டர் வேண்டான்னு சொன்னா நீங்க எப்பப்பா பெரிய ஆள் ஆகுறது?
ஆ
ம், என்னப்பா சைலண்ட் ஆயிட்டீங்க? நான் சமோசா ஆர்டர் தான் சொன்னேன். ஆ, good night, sweet dreams mummy. ம் ம் பாரதி, எனக்கு எதிராகவே வேலை செய்றியா நீ? வர்றேன், நான் உனக்கு யாருன்னு காட்டுறேன், கண்டிப்பா வருவேன். ம்.
ஏங்க, நம்ம பேசினது மொத்தத்தையும் அவன் ஒட்டு கேட்டிருக்காங்க.
ம் எப்படியோ அவளுக்கு புத்தி வந்தா சரி.
அவனுக்கு போய்மா பசி தாங்க மாட்டான். போதுமா?
டேய் சந்தோஷ், நீ டிஃபன் சாப்பிடல?
நான் சாப்பிட்டேன் அங்கிள்.
நீ லேட்ரா, உனக்கு வெயிட் பண்ணி நான் லேட்டு.
அதுதான் நட்புக்கு அழகு. நட்பு என்பது யாதுன்னு
ஐயோ போதும் போதும்.
நேரத்துக்கு வராம காத்திருக்க வைக்கிறது.
அது இல்லடா,
சாப்பிடும்போது பேசக்கூடாது நீ தானே சொல்லியிருக்க. So please keep silent, okay?
Uncle, உங்களால சைலண்டா இருக்க முடியுமா?
ஏய், நான் உங்களை சைலண்டா இருக்க சொன்னேன்டா, நான் இல்லை.
ம்
ஒரு சூப்பர் கதை சொல்லட்டுமா?
ஐயோ,
அந்த கதையே சைலண்டை பத்தி தான்.
அங்கிள், இப்ப கதெல்லாம் வேண்டாம். ராஜேஷ்க்கு ஒரு பொண்ணு வேணும். முதல்ல கல்யாணம் பண்ணணும். Very urgent.
ஐயோ, ஏண்டா ராஜேஷ், ஏதாவது தப்பு தண்டா பண்ணி மாட்டிக்கிட்டியா?
அங்கிள்.
ஏன் அங்கிள், தப்பு தண்டா பண்ணாதான் கல்யாணம் பண்ணிக்கணுமா?
ஆ, அப்படி இல்லை.
பத்ரி,
ம்
மாலதி மாலதி
ஆ,
மாலதி
மாலதிக்கு என்ன?
வேண்டாம்.
ஓ, சீக்கிரட்டா சொன்னியா?
நீ
வெயிட். சிவகாமி, சட்னி சூப்பர்.
அப்படியா?
ம் ம் ஆமா.
ரொம்ப நல்லா இருக்கோ? அது சட்னி இல்ல, சாம்பார்.
என்ன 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 சிரிப்பு? இப்போ இதுவா முக்கியம்? சிவகாமி, உன் மனசுல இருக்கிறத மறைக்காம சொல்லு.
ம்,
ராஜேஷுக்கு மாலதிய கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல உனக்கு சம்மதமா?
எனக்கு முழு சம்மதனே.
வேண்டாம் அங்கிள், வேற பொண்ணு பார்க்கலாம்.
அண்ணே, என்ன ஆச்சுண்ணே? என்ன காரணம்?
என்ன காரணம்னு பத்ரி அங்கிள் கேட்பாரு, அதுக்கு பாரதி பதில் சொல்லுவாள்.
Bharathi, any specific reason for that?
ஒரே வீட்டில் பொண்ணு எடுத்தா நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும்.
நீ கெட்டது மாத்திரம் சொல்லு.
அங்கிள், இங்க நடக்கிற சின்ன சின்ன பிரச்சனை கூட அம்மா அப்பாக்கு போகும். நம்ம வீட்டு பிரச்சனை ரெண்டு வீட்டு பிரச்சனையா மாறும். தேவையில்லாத மனஸ்தாபம் வரும். இந்த விஷயத்துல எனக்கு என் குடும்பம் தான் முக்கியம். என்னோட குடும்பம் இதுதான்.
என்ன கேட்டா நான் வேண்டாம் தான் சொல்லுவேன்.
இல்ல பாரதி, ஆக்சுவலா அக்காவும் தங்கியும் ஒரே வீட்டுல இருந்தா.
ம், அவ சொல்றது கரெக்டாண்ட பத்ரி. யோசிக்க வேண்டியதுதான். பாரதியோட முடிவு தான் என்னோட முடிவும்.
என்னடா திடீர்னு கட்சி மாறிட்ட? நீ தானடா பொண்ணு கேட்டு மாலதி வீட்டுக்கு போன?
போனேன். ஆனால் அப்போ எனக்கு புத்தி சொல்றதுக்கு மூத்த மருமகளும் இல்லை, மகனும் இல்லை. இப்போ அவ சொன்னதை கேட்டே உனக்கே சரின்னு படுதில்ல. இவ என்ன சொன்னாலும் நம்ம குடும்பத்துக்கு நல்லதாக தாண்டா இருக்கும். அதனால அவளோட முடிவு தான் என்னோட முடிவு.
நீ சொல்ற லாஜிக் கரெக்டரா? ஆனா ராஜேஷ் மாலதி மேல ஆசைப்பட்டுட்டானே, அதுக்கு என்ன பதில்?
அங்கிள், அப்படிலாம் ஒன்றும் இல்லை அங்கிள். குடும்பத்துக்கு எது நல்லதோ அதுதான் எனக்கும்.
அதான் சொல்லிட்டான்ல அங்கிள், நீங்கள் சீக்கிரம் சாப்பிட்டுட்டு அவனுக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்க்குற வழியை பாருங்க.
ம்,
அண்ணே, பொண்ணு பணக்காரியா இருக்கணுங்கிறது அவசியம் இல்ல. என் ரெண்டாவது மருமகளும் குணத்துல நம்ம பாரதி மாதிரியே இருக்கணும். அதுதான் எனக்கு வேணும்.
என்கிட்ட சொல்லிட்டே இல்ல, இன்னும் எண்ணி பத்தே நாள் பொண்ணு ரெடி.
ம்.
ரெடியா? ஏற்கனவே பார்த்து வச்சிட்டியா?
அந்த வேலையை பாரதி பார்த்துப்பான்னு சொல்ல வந்தேன்.
அதானே பார்த்தேன். பெரிய ஆள்டா நீ.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.